பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத்தி ஹத்தா யூமி வலாமத்தும் மூமினத்துன் ஹைரும் மின் முஷ்ரிகத்தி வலவ் அஜபத்துக்கும் வலா துன்கிஹுல் முஷ்ரிகீன ஹத்தா யூமினு வல அபது மூமினுன் ஹைரும் மின் முஷ்ரிகி வலவ் அஜபக்கும் உலாயிக யத்ஊன இலன் நார் வல்லாஹு யத்ஊ இலல் ஜன்னதி வல் மஃபிரதி பிஇத்னி வயுபையினு ஆயாத்திஹி லின்னாசி லஅல்லஹும் யததக்கரூன். இந்த ஆயத்துடைய தர்ஜுமா நேற்று உங்களுக்கு செஞ்சு சொல்லப்பட்டது. இந்த ஆயத்தினுடைய விளக்கத்தை பார்ப்போம். இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கிரக வணக்கம் செய்யக்கூடிய இணை வைக்கக்கூடிய பெண்கள் அவங்கள நிக்கா செய்கிறது ஹராம் அப்படிங்கிற செய்தி இந்த ஆயத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த ஆயத்து இருக்கின்றதே பொதுப்படையான ஒரு ஆயத்து. இணை வைக்கக்கூடிய எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணுறது அது ஹராம் அப்படின்னு சொல்லி இந்த ஆயத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. பொதுவாக எந்த இணை வைக்கக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த இணை வைக்கக்கூடிய பெண்ணுன்னா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க விக்கிரக வணக்கங்கள் புரியக்கூடிய முஷ்ரிக்கீன்களாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டின்களாக இருந்தாலும் சரி, யூத மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, பௌத்த மதத்தை சேர்ந்தவர்களாக, ஆக மொத்தத்தில் அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, அந்த பெண்ணை நிக்கா பண்ணுறது ஹராம் அப்படின்னு அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லிவிட்டான். ஆனால் குரானில் இன்னொரு ஆயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஆயத்தில் என்ன பேசப்பட்டிருக்குதுன்னா, வல் முஹ்சனாத்து மினல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னுண்டான வேதக்காரர்களிலே இருக்கக்கூடிய பேணுதலான பெண்கள், விபச்சாரத்தில் இருந்து தன்னை காத்து கொள்ளக்கூடிய பேணுதலான பெண்கள், அவர்களுக்கு உண்டான மகரை கொடுத்து அவங்கள கல்யாணம் பண்ணுறது ஹலால் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது வேற ஆயத்தில். ஹதரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் இதுதான் அவங்களும் சொல்கிறாங்க. அதாவது வேதக்கார பெண்களை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க சொல்கிறாங்க. முஷ்ரிக்கான பெண்களிலே இந்த வேதக்கார பெண்கள் இவங்களை தனியாக பிரித்து அவங்கள நிக்கா பண்ணிக்கலாம் அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா சொல்கிறாங்க. நிறைய ஒரு சில உலமாக்கள் அதைத்தான் சொல்கிறாங்க. முஜாஹித் ரஹமத்துல்லா அலை, கரிமா ரஹமத்துல்லா அலை, சயீத் இப்னு ஜுபேர் ரஹமத்துல்லா அலை, மக்குஹூல் ரஹமத்துல்லா அலை, ஹசன் ரஹமத்துல்லா அலை, தஹாக் ரஹமத்துல்லா அலை, கத்தாதா ரஹமத்துல்லா அலை, ஜைத் இப்னு அஸ்லம் ரஹமத்துல்லா அலை, ரபி இப்னு அனஸ் ரஹமத்துல்லா போன்ற உலமாக்களுடைய கருத்துக்கள் எல்லாமே இதுதான். சில உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆயத்தில் இணை வைக்கக்கூடிய பெண்கள், விக்கிரகத்தை வைத்து இணை வைக்கக்கூடிய பெண்களை பற்றி தான் இந்த ஆயத்தில் சொல்லப்பட்டு இருக்கு. அந்த பெண்ணை தான் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேருடைய கருத்தும் ஒரே மாதிரியாகத்தான் தெரிகின்றது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இருந்த யூத பெண்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவ பெண்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து விக்கிரக வணங்கிகள் கிடையாது. அவங்க விக்கிரக வணங்கிகள் கிடையாது. என்ன, அவங்க வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து நபியாக ஏற்றுக்கொண்டு அவங்க அல்லாஹ்வை வணங்கிக்கிட்டு தான் இருந்தாங்க. விக்கிரகத்தை வச்சு அவங்க வந்து வணங்கலை, விக்கிரக வணக்கம் புரியலை அவங்க. ஸோ அதனால் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குமோ என்னமோ தெரியலை. ஆனால் இப்போ உள்ள எந்த யூதனாகட்டும் எந்த கிறிஸ்தவனாகட்டும் அவங்க வந்து முஷ்ரிக்குகள் தான் அவர்கள். அவங்க யாரும் வந்து ஷிர்கை விட்டு நீங்கியவர்கள் கிடையாது. ஏன்னா எல்லா பயலும் என்ன பண்ணுறான், எல்லாம் விக்கிரகத்தை வச்சு தான் வணங்குறான். அதனால் அவங்க இதில் கட்டுப்பட மாட்டார்கள் அப்படிங்கிறதுல தான் என்னுடைய கருத்து. கிறிஸ்தவ பெண்ணையும் கல்யாணம் பண்ணக்கூடாது, யூத பெண்ணையும் கல்யாணம் பண்ணக்கூடாது, சிறுக்கு பண்ணுற இணை வைக்கக்கூடிய பெண்ணையும் கல்யாணம் பண்ணக்கூடாது. இவங்களை யாரையும் நிக்கா பண்ணவே கூடாது, மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. அல்லாஹ் தாலா சொன்னது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்த பெண்கள் அவங்க அந்த மாதிரி இருந்திருப்பாங்க, யூத கிறிஸ்தவ பெண்கள் அந்த மாதிரி இருந்திருக்கலாம். ஸோ அதனால் அந்த நேரத்தில் அது அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இப்போல்லாம் கிடையவே கிடையாது. இந்த மாதிரி குரான்லேயே இருக்குன்னு சொல்லி அவனாவது பண்ணான்னா அவன் முட்டா பையன், அவனுக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லா அலைஹி, இப்னு ஜரீரில் ஒரு ரிவாயத், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பலவிதமான பெண்களை நிக்கா செய்கிறத ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க, செய்யக்கூடாது அப்படின்னாங்க. ஈமான்தாரியான பெண்கள், ஹிஜ்ரத்து செஞ்ச பெண்கள், இவங்களை தவிர மற்றவங்களை எல்லாம் நிக்கா செய்கிறத ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க. அதுலேயும் குறிப்பாக மற்ற மதத்தை சேர்ந்த பெண்கள், அவங்க யாராக இருக்கும், எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவங்கள நிக்கா பண்ணுறத நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹராம் என்று கூறினார்கள். குரான்ல இருக்குது, வமை யக்ஃபுர் பில் ஈமான் ஃபகத் ஹபிதா அமலு. யார் ஈமானை நிராகரித்தார்களோ அவர்களுடைய அமல்கள் அழிந்து விட்டது, காஃபிர்களுடைய எல்லா செயலுமே அது அழிஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குரான் ஷரீஃபிலே சொல்லப்பட்டு இருக்கிறது. ஒரு ரிவாயத்தில் இருக்கிறது, ஹதரத் தல்ஹத் இப்னு உபைதுல்லா ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் ஒரு யூத பெண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருந்தாங்க.
ஹதரத் ஹுதைஃபத் இப்னு அல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு கிறிஸ்தவ பெண்ணை கல்யாணம் பண்ணி இருந்தாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவங்க மேலே ரொம்ப கோவப்பட்டாங்க. எந்த அளவுக்கு கோவப்பட்டாங்கன்னு சொன்னால், அவங்க சாட்டையை தூக்கி அடிச்சு போட்டிருப்பாங்க, அந்த அளவுக்கு கோவப்பட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு பேரும் தல்ஹத் இப்னு உபைதுல்லாவும் ஹுதைஃபத் இப்னு அல் யமான் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, அமீருல் மோமினீன் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களிடத்துல போயிட்டு சொன்னாங்க, அமீருல் மோமினீன் ஏன் கோவப்படுறீங்க, கோவப்படாதீங்க, வேணும்னா அந்த பிள்ளைகளை நான் தலாக் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொன்னாங்க. அப்போ ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, ஏய்யா தலாக் கொடுக்கறது ஹலால்னா அப்போ நிக்கா செய்கிறதும் ஹலாலாக தானப்பா இருக்கும். அதனால் நான் அப்படி சொல்ல வரல, அந்த பொம்பளைங்களை உங்கள்கிட்ட இருந்து நான் பிரித்து போட்டு உங்களை கேவலப்படுத்திடுவேன்டா அப்படி சொல்லி இந்த மாதிரி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவாயத்து இருக்குது. இந்த ரிவாயத்து கரீபான ரிவாயத்து, இப்படி ஒரு ரிவாயத்தான இருக்கு. இமாம் இப்னு ஜரீர் அஹமத் இமாம் இப்னு ஜரீர் அவர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க, வேதக்கார பெண்களை வந்து நிக்கா செய்கிறது ஹலால் அப்படிங்கிறது இஜ்மாவாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த காலத்தில் இருந்த வேதக்கார பெண்கள் அவங்க ஷிர்கு செய்யாமல் இருந்திருக்கலாம். ஈசா நபியை வந்து, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து அவரை வந்து தேவகுமாரர்னு சொல்ல ஆரம்பித்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பின்னால் நடந்த ஒரு சமாச்சாரம். ஆனால் ஆரம்ப காலங்களில் ஈசா அலைஹிஸ்ஸலாமை நபியாகத்தானே ஏற்றுக்கொண்டு இருந்தாங்க. இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய ஹவாரியீன்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஹவாரியீன்கள் ரசூல்லாவுக்கு சஹாபாக்கள் மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹவாரியீன்கள் இருந்தாங்க. அந்த ஹவாரியீன்கள் வந்து என்ன, அவங்க என்ன ஈசாவை வந்து நபின்னு ஏற்றிருந்தாங்களா அல்லான்னு ஏற்றிருந்தாங்க? அவங்க நபின்னு தான் ஏற்றிருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி மக்கள் இருந்தால் அவங்களுடைய வீட்டு பெண்கள் அவங்களுடைய குடும்பத்து பெண்ணாக நிக்கா செய்கிறது கூடுமானதாக இது இஜ்மா இருக்குது. ஏன்னா குர்ஆன்லேயும் ஒரு ஆயத்து, வல் முஹ்சனாத்து மினல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும், அந்த ஆயத்தில் இது அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய இந்த அசர் இதை வந்து இமாம் இப்னு ஜரீர் அவர்கள் எழுதி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அரசியல் நோக்கத்தில் சொல்லப்பட்ட உமருடைய வார்த்தை இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது யூத கிறிஸ்தவ பெண்களை வந்து நிக்கா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா முஸ்லீம் பெண்கள் மேலே ஆர்வம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுனால இது சொல்லப்பட்ட விஷயம். இது வந்து இதில் வேற ஏதாவது ஒரு ஹிக்மத்து இதில் வந்து இருந்திருக்கலாம், மற்றபடி இது வந்து தடை இல்லை அப்படின்னு சொல்லி இமாம் இப்னு ஜரீர் அவர்கள் தங்களுடைய கிதாபில் வந்து இந்த மாதிரி எழுதியிருக்கிறாங்க.
ஸோ ஒரு ரிவாயத்தில் இதுவும் இருக்கிறது. ஹஜ்ரத் ஹுதைஃபா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருக்கிறாங்களே, அவங்களுக்கு உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன விஷயம் கேள்விப்பட்ட உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பதில் அவங்க எழுதுனாங்க, என்ன அமீருல் மூமினின் ஹலீஃபத்துல் முஸ்லிமீன், நீங்கள் வேதக்கார பெண்களை நிக்கா செய்வதை ஹராம் என்று சொல்ல வருகிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டு அனுப்புனாங்க. அப்போ ஹலீஃபத்துல் முஸ்லிமி உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன பதில் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், ஹராமுன்னு சொல்லலை, நான் ஹராமுன்னு நான் சொல்லலை, ஆனால் எனக்கு பயம், மூமினான பெண்கள் நிக்கா செய்யாமல் விட்டுடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் நான் இதை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதற்கு பதில் அவங்க சொன்னாங்க. இந்த ரிவாயத்துடைய சனதுகள் எல்லாமே சஹீஹானதாக இருக்குது. இப்போ ஆக மொத்தத்தில் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது வேதக்கார பெண்களை திருமணம் முடிக்கிறதுக்கு. ஆனால் வேதக்கார பெண்களை திருமணம் முடிக்கிறதுக்கு அனுமதி, அந்த பெண்ணும் ஷிர்கு செய்யாத பெண்ணாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். சிறுக்கு செஞ்ச பெண்ணை வந்து நிக்கா பண்ணுறது அது கூடவே கூடாது, கூடவே கூடாது. அது எந்த வகையிலையும் வந்து ஜாயிஸ் ஆகவே ஆகாது. ஒரு ரிவாயத்தில் இருக்கிறது, அதில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், முஸ்லிமான ஆண்கள் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த பெண்களை வந்து நிக்கா செய்யலாம், ஆனால் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த ஆண்களுக்கு முஸ்லிமான பெண்களை நிக்கா செஞ்சு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரிவாயத்துடைய சனதும் ரொம்ப சரியான சனதாக இருக்கிறது. இப்னு ஜரீரில் ஒரு மர்ஃபுவான ரிவாயத் இருக்கிறது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், அதில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வேதக்கார பெண்களை நம்ம நிக்கா செய்யலாம், ஆனால் வேதக்கார ஆண்களுக்கு முஸ்லீம் பெண்களை நிக்கா செய்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. இந்த ரிவாயத்தில் கொஞ்சம் பலகீனம் இருக்குது, லைஃபான கொஞ்சம் ரிவாயத்து தான். ஆனால் உம்மத்துடைய இஜ்மா இருக்குது இந்த விஷயத்தில். இப்னு அபி ஹாத்திமில ஒரு ரிவாயத் இருக்கிறது. ஹதரத் உமர் ஃபாரூக் ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வேதக்கார பெண்களை நிக்கா செய்கிறது அவங்க பிரியப்படவே இல்லை. அவங்க இந்த ஆயத்தை தான் ஓதி காட்டுவாங்க. ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா வலா தன்கிஹுல், இந்த ஆயத்து இப்போ படித்தோம்ல, வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத்தி ஹத்தா யூமி வலா அமத்தும் மூமினத்துன் ஹைரும் மின் முஷ்ரிகத்தியும் வலவ் அஜபத்துக்கும், இந்த ஆயத்தை தான் அவங்க வந்து ஓதி காட்டுவாங்க. அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது வேதக்கார பெண்களை நிக்கா பண்ணுறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய இந்த சொல்லை எழுதி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னாங்கன்னா, அதாவது இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய ஒரு கருத்தை புகாரியில் அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அந்த கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், நான் எந்த ஒரு இணை வைக்கக்கூடிய பெண்ணையும் நிக்கா செய்கிறதுக்கு நான் பிரியப்படவில்லை, நிக்கா செய்கிறத நான் வலியுறுத்தவும் மாட்டேன். கிறிஸ்தவ பெண்களாகட்டும் யூத பெண்களாக ஆகட்டும், அவங்க ஒன்றும் ஷிர்க்கு கம்மியாக செஞ்சவங்கெல்லாம் கிடையாது, அவங்களும் ஷிர்க்கு செஞ்சவர்கள் தான் அப்படின்னு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறாங்க. எந்த பெண் ஈசாவை தன்னுடைய அல்லாஹ் என்று கூறுகிறாள் அப்படின்னு சொன்னால் அது ஷிர்க்கு ஆகாதா? அவங்க என்ன சொல்கிறாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சன் ஆஃப் காட் அப்படின்னு சொல்கிறான். அவன் சன் ஆஃப் காட் அப்படின்னு சொன்னான்னா அவன் கடவுள்னு தான் ஏற்றுக்கிறான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டு பெண்களை நீங்கள் நிக்கா பண்ணுறது எப்படிங்க கூடும்? அதெல்லாம் கூடவே நானும் இதைத்தான் நானும் சொல்கிறேன். கிறிஸ்தவ மதம், யூத மதம், எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்க சிறுக்கு செய்யக்கூடியவர்கள் தான். சிறுக்க விட்டு காலியானவங்க கிடையாது. சிறுக்க விட்டு காலியானவங்க கிடையாது. எல்லாம் சிறுக்கு தான். எல்லாம் எல்லாம் இது ஒரு வகை, அது ஒரு வகை, அது ஒரு வகை, அவ்வளோதான். வகைகள் தான் வேற வேறையே தவிர ஆக மொத்தத்தில் எல்லாமே முஷ்ரிக்கீன்கள் தான், முஷ்ரிக்கீன்கள் தான். அதனால் ஈமான் கொண்டவர்கள் ஈமான் கொண்ட பெண்ணை தான் நிக்கா பண்ணணும். அதே மாதிரி ஈமான் கொண்ட பெண்களுக்கு ஈமான் கொண்ட ஆண்களை தான் நிக்கா செஞ்சு வைக்கணும். இதுதான் வந்து மார்க்கத்தினுடைய விளக்கம். இதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லுது. ஹஜ்ரத் இமாம் அஹமது ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் இடத்துல இந்த ஆயத்தை பற்றி அவங்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு, இதுக்கு என்னதாங்க இந்த ஆயத்துக்கு விளக்கம் அப்படின்னு சொல்லு. அப்போ இமாம் அஹமது ரஹமத்துல்லா அலைஹி அவங்க சொன்னாங்க, இதை கொண்டு கருத்து என்னான்னு சொன்னால், அரபு தீபகற்பத்திலே இருக்கக்கூடிய இணை வைக்கக்கூடிய பெண்கள், விக்கிரக வணக்கம் புரியக்கூடிய பெண்கள், அவங்கள நிக்கா பண்ணாதீங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான் அப்படின்னு சொல்லி இமாம் அஹமது அவர்கள் கூறி, அதுதான் சுருக்கமான ஒரு விஷயம். இணை வைப்புல எந்த எந்த வகையெல்லாம் இருக்குதோ அது எந்த வகையாக வேணா இருக்கட்டும், அவங்க வந்து இணை வச்சாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வீட்டு பெண்களை நிக்கா பண்ணுறது கூடவே கூடாது, கூடவே கூடாது. முஸ்லீம் ஆயிட்டாங்க, முஸ்லீம் இதை கல்ச்சர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ வேணும்னா நிக்கா பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் முஸ்லீம் ஆகாமல் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் முஸ்லீம் ஆக்கிக்குவேன் அப்படியெல்லாம் பேசுனா, கல்யாணம் ஆகிட்டு முஸ்லீம் ஆகிட்டா பரவாயில்ல, முஸ்லீம் ஆகலைன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால் ரொம்ப மார்க்கத்தில் அது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் பெரிய முசீபத்துகளெல்லாம் இருக்குது.
ஒரு சமுதாயமே வீணாக போயிடும். அதனால் அந்த மாதிரி வேலையை செய்யக்கூடாது. முஷ்ரிக்கான பெண்களை கல்யாணம் பண்ணுறது, முஷ்ரிக்கான ஆம்பளைகளுக்குன்னு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது நம்ம வீட்டு பெண்களை, இது செய்யக்கூடாது. இது மார்க்கத்தில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் விளக்கம் இதில் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பி.